அனைவருக்கும் வணக்கம். டிக்கா புயலானது தற்போது முழுவதுமாக இலங்கையை விட்டு விலகி கடற்பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த புயலுடைய வடக்கு பகுதியில் மட்டுமே அதீதமான கரு மேகங்கள் வந்திருக்கு, மழை தரக்கூடிய தீவிரமான மேகங்களுக்கு. ஆனால் மற்ற பகுதிகளில் தெற்கு பகுதியிலேயோ தென்கிழக்கு பகுதியிலேயோ பெரிய அளவிலான அந்த காற்றுடைய ஊடுருவலில் பெரிதாக மழை மேகங்கள் வந்து கிடையாது. வறண்ட காற்றின் ஊடுருவல் மட்டுமே அதிகமாக இருக்குது. இதனாலேயே இது வந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமாகும், கொஞ்சம் நின்று ஆழ்ந்த மண்டலமாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் இப்போதே வடக்கில் இருக்கக்கூடிய அந்த மேக குவியல்களானது தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் முழுக்க மாநிலம் முழுக்கவே வந்து பரவ ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கிருஷ்ணகிரி வரைக்குமே பரவலாக அங்கங்கு சாரல் மழையாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்துகிட்ருக்கு. ஒரு சில இடங்களில் தீவிரமான கனமழை பொழிவாக இருக்குது. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா கடலோர மாவட்டங்களில் புதுச்சேரி, பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்லி புதுச்சேரி, புதுவை, அதுக்கப்புறம் இந்த பக்கம் போனோம் அப்படின்னா கீழே தெற்கு சைடில் கன்னியாகுமரியிலிருந்தே கனமழையானது தற்போது தொடர்ந்துட்டுருக்கு. பெரும்பாலான இடங்கள் வந்து தொடர்ச்சியான கனமழை இல்லை அப்படின்னாலுமே விட்டு விட்டு அவ்வப்போது வந்து ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக வந்து விட்டு விட்டு மழையானது தொடர்ந்த வண்ணமே இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த மழையுடைய தீவிரம் மேலும் அதிகமாகும். ஏன் அப்படின்னா தற்போது தான் மேகக்குவியல்களானது முழுவதுமாக நமக்கு வந்து வர துவங்கியிருக்கு. அதே மாதிரி இந்த புயலானது தற்போது கடலில் வந்து இறங்கியிருக்கிறனால கடலில் இறங்கும் போது தான் அது வந்து இன்னும் வந்து வலுவாகும். அந்த சுழற்சி அந்த புயலானது தீவிரமாகும். அப்படி வந்து தீவிரமாகும் போது தான் நமக்கு இன்னும் மழை மேகங்களை வந்து நமக்கு வந்து ஈர்த்து அனுப்பும். ஸோ அந்த வகையில் தற்போது கடுமையான மழை மேகங்களை ஈர்த்து ஈர்த்து நம்முடைய மாநிலத்தின் முழுவதுமே வந்து அனுப்பிட்டுருக்கு. இதன் காரணமாக பெரும்பாலான பகுதிகளில் நல்லதொரு மழை தற்போது பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாகையில் மட்டுமே அதிகப்படியான மழையானது பதிவாயிருக்கு. பெரும்பாலான இடங்களில் வந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்குமே மழை பதிவாயிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. வரக்கூடிய மணி நேரங்களில் சென்னை வரைக்குமே இந்த மழை மேகங்கள் நகர்ந்து நகர்ந்து தீவிரமான ஒரு கனமழை பொழிவை இன்று இரவுக்குள்ளாகவே வந்து ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்தவித கருத்துமே வந்து கிடையாது. கண்டிப்பாக மிக கனமழை வரைக்குமே எல்லா மாவட்டங்களுக்கும் பதிவாகிறதுக்கான ஒரு சூழல் வந்து இருந்துகிட்ருக்கு. ஆனால் இருந்தாலுமே இது நகரக்கூடிய பாதை அப்படின்றது இப்போது வரை வந்து உறுதிப்படுத்த முடியாத இருக்குது. ஆனாலுமே இந்த புயலுடைய பாதையானது வடக்காக தான் போகும், வடமேற்கு வராது, வடக்காக தான் போகும். சென்னைக்கு போய் சென்னையிலிருந்து அங்கே வடமேற்காக நகர்ந்து ஆந்திராவின் உள்ளே வந்து ஊடாக பயணிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதை போல வந்து தோன்றுகிறது. இப்படி பயணிக்கும் பட்சத்தில் வட மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட வந்து மழைப்பொழிவானது நீடிப்பதற்கான, அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி சொல்ல கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், திருவள்ளூர் இந்த மாதிரியான பகுதிகளில் திங்கட்கிழமை மாலை இல்லை அடுத்து செவ்வாய்க்கிழமை காலையில் வரைக்குமே கூட மழை பொழிவானது நீடிப்பதற்கான ஒரு சூழல் இருப்பதை போல தான் எனக்கு வந்து தெரியுது. ஆனால் இந்த சிஸ்டமானது தற்போது எந்த அளவுக்கு தீவிரமாகுது, எந்த அளவுக்கு வந்து வலுவாகுது அப்படின்றத பொறுத்து தான் நம்மளால் வந்து உறுதிப்பட வந்து சொல்ல முடியும்.
மழையானது கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கும் வந்து மழை கண்டிப்பாக இருக்குது. கொங்கு பெல்ட்டில் மட்டும்தான் மழைப்பொழிவு வந்து குறைவாக இருக்குமே தவிர மற்ற மாவட்டங்களில் மழைப்பொழிவுடைய தீவிரம் அதிகமாகத்தான் இருக்கும். மதியமாக ஆக மாலை கூட கூட பார்த்திங்கன்னா நமக்கு நேரம் சேர சேர மழையுடைய தீவிரமும் கூடிகிட்டே போகும். அதனால் பத்திரமாக பாதுகாப்பாக வீட்டிலேயே இருக்குமாறு என்னுடைய அன்பான அறிவுரையை நான் வந்து சொல்லிக்கிறேன். இணைந்தே இருங்கள், அப்டேட்ஸுடன் இணைந்தே இருங்கள். நன்றி.